காசு சொல்றியா, இல்ல கள்ள சாராயம் காய்ச்சி குடிச்சு கள்ளக்குறிச்சியில செத்து போன மாதிரி சாக சொல்றியா?
ஆல்ரெடி ஆல்ரெடி கள்ள சாராயம் குடிச்சு தான் நாலு முப்பது பேர் நாற்பது பேர் இறந்துட்டாங்க.
என்ன
திருப்பியுமா? இல்ல, டாஸ்மார்க் இல்லாத தமிழகம் எப்போ உருவாகுன்னு போட்டிருக்காரு.
இவங்கெல்லாம் அங்க போகாம இருந்தா உருவாகும்.
அதுதான், அந்த தெரு பக்கமே காலை வைக்காதீங்க.
ஆஹ் தெருவுக்கு ஒண்ணு திறக்கிறாங்க, புதுசு புதுசா லான்ச் ஆகுது.
உங்க உங்க அம்மா எல்லாருக்கிட்டையும் சொல்லி அந்த பக்கம் ஆணிங்களை போட்டு வைக்க சொல்லுங்க. யாரு காலு வச்சாலும் முள்ளு குத்தணும், இல்ல பாட்டு ஓடு கிழிக்கணும் அந்த பக்கம். அப்பனாக்கா யாரும் போக மாட்டாங்க. இல்ல ரோடை தோண்டி தண்ணி ஊற்றி வச்சிருங்க, கிணறு மாதிரி எல்லாம் ஊந்தி எஞ்சி போட்டு. காலே வைக்காம இருந்தா எதுக்கு அந்த மாதிரி தமிழகம் உருவாகுது? நல்லா இருக்கும் தமிழகம். பத்து லட்சம் கிடைக்குமா? எதுக்கு இறந்தாவா? சூப்பருங்க ஜோஸ் பிரதர், உங்களை மாதிரி தான் இருக்கணும். பத்து லட்சத்துக்கு ஆசைப்பட்டு உயிரை விடணுமா? சரி சரி சரி. என்ன ராம், என்ன உன் கதை? நான் சென்னையில தான் இருக்கியா?
ராம் சாப்பிட்டியா? ராம் எப்படி இருக்க? ஏன் வர்றதில்ல லைவுக்குள்ள ராம்?
நெக்ஸ்ட் வீக் வராராம தலைவர் திமிங்கலாம்.
ஏன் ராம் இப்பெல்லாம் லைவுக்கு வர மாட்டேன்? உங்க மாமா டெய்லி கேட்டுனே இருக்காரு.
என்ன தலைவர் திமிங்கலாம்?
சாப்பிட்டியா? உடம்பு எப்படி இருக்கு? ஊர்ல எல்லாம் நல்லா இருக்குங்களா?
அந்த அந்த புது ஐடியில லைவ் போட்டதுக்கு உமா ஆண்டி வந்து ராம் எங்க வரல, ராம் மாமா வந்தாரான்னு கேட்டு போகுது. ஆ, டாஸ்மார்க் இல்லாத தமிழகம் வாய்ப்பே இல்லை. குடிக்கு பேர் போனதே நம்ம நாடு தான். அப்புறம் எங்க இருந்துங்க வாய்ப்பு வரும்? ம்? குடிக்கு பேர் போனதே நம்ம தமிழ்நாடு தான். நம்பர் ஒன்ல இருக்கு. போங்க, என்ன சொல்றது இதுக்கு மேல. கொஞ்சம் ஒர்க் அக்கா. சாப்பிட்டேன்க்கா, நீங்க சாப்பிட்டீங்களா? அவங்க இப்பதான் சிக்கன் மட்டன் கொத்துக்கறி எல்லாம் சாப்பிட்டேன். எனக்கு ஒரே ஒரு லெக் பீஸ் தான் கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டு நானும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். தெரியுமா?
ரெடி, இது ஆ சைடு போய் போயிட்டு சரியா தரவாங்க.
பணம் வாங்கிட்டு வாக்களிக்கும் கள்ள சாராயம் தமிழகத்திலிருந்து மாறும் வரை மாறும் என்பது கேள்விக்குறி. கரெக்டு. இங்க பாத்தியா கிண்டல பாரு அவருக்கு, ராமுக்கு. என்ன திருத்தணுமா? நானு குஸ்து உக்காந்து இருக்கலாம். ராமு தான்.
ஏன்னா மாமா அப்படி சொல்ற?
மாமா பார்த்தா அப்படியே கெஞ்ச விட்டுறான்.
நல்லா இங்க வந்து கேளு. அங்கருந்து கேட்டா எப்படி கேட்கும் காது? இங்க வந்து கேளு. ராம் ராமு காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்துற மாரி நல்லா கேளு.
ஏன்டா மாமா அப்படி சொல்றா?
அடிச்சு காட்டுங்க. மோளம் பெருசா, ட்ரம்ஸ் பெருசான்ற மாரி ராமு காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்தி கேளுங்க. மாமா எல்லா மெசேஜ் படிங்க. எங்க படிக்க விடுறீங்க? ஒரு கேள்விக்கு ஒரு பதில் சொல்றதுக்குள்ள போயிடுது மேல. என்ன பண்றது? ம். சொல்லுங்க, சொல்லுங்க.
சரி.
ம். நான் நல்லா இருக்கேன் மூர்த்தி. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா, தம்பி ஒண்ணுமே சொல்லாத. நீ எதுவும் சொல்ல மாட்டியா?
இல்ல இல்ல, எதுக்கு?
திட்ட மாட்டியா ராமு?
ஆ,
காலையில எத்தனை மணிக்கு வேலைக்கு ஆயத்தம் ஆக வேண்டும்?
யாருக்கு?
காலையில அஞ்சு மணிக்கு ஏஞ்சிங்கன்னா ஆறு மணிக்கு கிளம்பி ரெடியா உட்காந்துக்கோங்க. அப்பதான் தூக்கம் வரும். ஆறு மணிக்கு அப்படியே உட்காந்துட்டீங்கன்னா ஒரு டீயை ஒன்று சாப்பிடுங்க, தூக்கம் தெளியும். ஏழு மணிக்கு வாக்கிங் போறேன்னு சொல்லிட்டு போகாதீங்க. அப்புறம் அங்கே போய் எங்கேயா படுத்து தூங்கிடுவீங்க. எட்டு மணிக்கு கரெக்டாக வேலைக்கு போயிடும். ஓகேயா? நன்றி நன்றி. Fine, okay. இதோ இருக்காங்க இருக்காங்க, கேட்டுனே இருக்காங்க. பேசுறது என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் அப்படின்னு.
துணி மடிச்சுட்டு நான் என்ன பண்றேன்?
எப்படி வரும்? நீ முதல்ல வரியா? சீதா லைவ்ல தான் இருக்கு, ஆனா கமாண்டு தான் வரல, என்னன்னு தெரியல. இவ்வளவு நேரம் ராம்.